கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சோபகிருத் வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள். அஸ்வினி நட்சத்திரம் காலை அஞ்சு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம். மேஷராசி த்விதியை திதி வளர்பிறை, கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம், ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். ரொம்ப முக்கியமான நாள்னே சொல்லலாம். ஏன்னா பரணி நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி. ஸோ பேசிக்கலி காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. சுக்கிரன் சனி ரெண்டும் சேர்ந்துன்னாவே காசு பணத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ப்ளஸ் என்னென்னா இன்றைய நாள் பார்க்கும்பொழுது குரு சந்திரன் சேர்க்கை லக்னத்தில் ஏற்படுகிறது மேஷத்துக்கு. அதனால் மேஷம், சிம்மம், தனுசு, அதே மாதிரி மீனம், கடகம், விருச்சிகம் இவங்க அத்தனை பேருக்கும் சூப்பராக இருக்கும். ஒன்று பணம் ரீதியாக, அப்படி இல்லைன்னா பொருளாதார ரீதியாக, அது அப்படி இல்லைன்னா சந்தோஷத்தின் ரீதியாக நல்லாயிருக்கும். ஸோ மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் தலைமை பதவிகள் கண்டிப்பாக தேடி வரும். நீங்களே வேணானாலும் நடக்கும். கொடுத்த பாக்கிகள் வசூலாகும். எங்கெல்லாம் வந்து உங்களை அடக்கி வச்சுருந்தாங்களோ, எங்கெல்லாம் உங்களை தட்டி வச்சுருந்தாங்களோ அதெல்லாம் இன்றைய நாள் சரியாக போகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண வரவு தீர்க்கமாக இருக்கும். நிறைய செலவாயின்றிருக்கே அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் இருந்தால் அந்த செலவுகள் கொஞ்சம் அளவுக்கு கண்ட்ரோல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இரவு நேரத்தில் ரொம்ப கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாள். நிறைய பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. சில விஷயங்கள் ரொம்ப டிலேவாக நடக்கிற மாதிரி இருக்கும். அது அப்படி நடக்கிறதா நல்லதுன்னே சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், மிகப்பெரிய நம்பிக்கை, எதிர்பார்த்த பெரிய ஒரு பண வரவு, மிகப்பெரிய சக்ஸஸ், பெண்களுக்கு பெரிய ஒரு ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் சேர்க்கை, மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் பெரிய ஏற்றம், புதிய வேலை, புதிய அந்தஸ்து, பெரிய பொறுப்பு, இதெல்லாம் இன்றைய நாள் ஆக்சுவலாக என்ன, இன்றைய நாள் ரொம்ப அதிகமான பொறுப்புணர்ச்சி இருக்கும். வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட வேலை செய்யவங்க, தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பல விதங்களில் சங்கடங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு பொன்னான நாள்னு சொல்லலாம். உங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். முதல் விஷயம், கோபத்தை குறைப்பது நல்லது. ரெண்டாவது, அதாவது நிறைய பிரயாணங்கள், தெய்வ காரியங்கள், தெய்வ அனுகூலங்கள் பிறக்கக்கூடிய நாள். நிறைய பேர் கோவில் குளங்களுக்கு சென்று வருவது. ஏன்னா குரு சந்திரன் சேரும் பொழுது எதிர்பார்க்காம யானையை நம்ம சந்திக்கிறது. ஏன்னா கஜகேசரி யோகங்கும் பொழுது ஏதோ ஒரு இடத்துல கஜலட்சுமி வழிபாடு செய்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். நீங்களே வேணாம்னு சொன்னாலும் அதெல்லாம் நடக்கும். எல்லாமே எதிர்மறையாக ஆரம்பிக்கும், பிரச்சனையிலேயே ஆரம்பிக்கும், சண்டையிலேயே ஆரம்பிக்கும். அப்புறம் அது லாஸ்ட்டில் போய் முடியறது பார்த்திங்கன்னா நல்லபடியாக முடியும். அதனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் வண்டி வாகன கோளாறுகள் ஏற்படலாம், சில பேர் அதை மாற்றவும் செய்யலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சாரி, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திர காரகன் ஃபுல் ஆக்டிவேஷன் இருக்கார். அதாவது மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சித்தி அத்தை மூலியமாக பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரு சில பேருக்கு இடமாற்றங்கள், அவங்களுடைய எண்ணங்களை ஓப்பனாக மனசில் சொல்கிற மாதிரி வரும். சில பேருக்கு இரண்டாம் குழந்தைக்கான பிராப்தம் ஏற்படும். அம்மா பேரில் ஒரு சொத்து வாங்கக்கூடிய பிராப்தம் கூட ஒரு சில பேருக்கு வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும். வேலை தொழில்களில் பெரிய ஏற்றம், வீடு கிடைக்க மாட்டேங்குது, வாடகை வாங்க முடியல, இந்த மாதிரி எந்த தொந்தரவாக இருந்தாலும் நிவர்த்தி பெறும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் கண்டிப்பாக நிவர்த்தி பெறும். பல விதங்களில் சங்கடங்கள் தீரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வாழ்க்கை நல்லா இருக்கும். குழந்தை பிராப்தம் நல்லா இருக்கும். காதல் கை கூடும். பேசிக்கலாக இது மூணுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, எந்த விதத்தில் எந்த விதமான சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அந்த சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தி பெறும். பல வேதனைகள் இருக்கக்கூடிய நிலைமைகள், அந்த வேதனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிடும். நல்லா பெரிய டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இருக்காது. ஒரே விஷயந்தான், நிழலில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ப வேண்டாம். என்ன டைரெக்டாக பார்க்குறீங்களோ அது மட்டும்தான் ஞாபகம் வரணும். அது மட்டும் பார்த்துட்டா போதும், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக புது வண்டி வாகனங்கள் பிராப்தமாகும். இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். அது இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்னா சொல்கிறது வந்து பெரிய பெரிய நிறுவனங்களில் பணிபுரிவாங்க. சில பேர் பெரிய ஒரு சக்ஸஸ் வந்து கொடுத்துட்டுருக்கோம். சில பேருக்கு வந்து பொறுப்பு அப்படிங்கிறது ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட் ஜோனில் உட்கார்றது, டீச்சிங் ஜோன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வேலை செய்யக்கூடிய ஆட்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸாக இருக்கும். நிறைய பேர் இந்த ஃபார்மாசூட்டிக்கல் பேஸ்டு வேலைகள் தொழில்கள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை எரிச்சல் ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். ஏன்னா மூணாம் பாவாதிபதி போய் உட்காரும் பொழுது சுக்கிரன் என்ற நட்சத்திரம் சனி தொடர்புனா தொண்டை கட்டுறது, தொண்டை எரிச்சல், சின்னதாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது. சால்ட் காகல் நிறையா பண்ணுங்கள். இன்னொன்று மெயினாக வந்து ஃபோனு, மொபைலு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகும். எல்லாத்துலேயுமே திருப்தி இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் விட்டு கொடுப்பது நன்றுன்னு புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சு இனிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். எந்த விதத்துலையுமே பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை எதுக்காக செஞ்சோம், அது எதுக்காக செஞ்சோன்னு சொல்லிட்டு பெண்களிடம் வாக்குவாதம் செய்யப்படாது. எந்த இடத்துல விட்டு கொடுக்க போகணுமோ அந்த இடத்துல விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம அதாவது நமக்கு தெரியுங்கிற ஒரு தெனாவட்டு இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் கிடையாது. நீங்கள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து மேஷம், சிம்மம், தனுசு, மீனம் இந்த நாலு ராசிகளுக்கும் நல்லாயிருக்கும். மற்றபடி அத்தனை பேருக்குமே இனியுமே நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, தங்கம் சேர எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.